அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் திருவெண்ணெய்நல்லூர் மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ கிருபாபுரீஸ்வர சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருவெண்ணெய்நல்லூர் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ கிருபாபுரீஸ்வர சுவாமியின் அருளால் கோர்ட் கேஸ், வழக்கு, பஞ்சாயத்து போன்ற விஷயங்களிலே உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கட்டும், வெற்றி கிடைக்கட்டும், தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படட்டும், பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான பிரச்சனைகள் தடைகளெல்லாம் அகலட்டும், நன்மைகள் நடக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் பத்தாம் நாள். இன்று இரவு பதினோரு மணி ரெண்டு நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. நாளை ஏகாதசி விரத நாள். இன்று மாலை நாலு மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று சுப விஷயங்கள் பண்ணலாம். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நிம்மதியான நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது உங்களுக்கு இன்று பிரச்சனை இல்லாத அமைதியான நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசு அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி வெளிநாட்டிலே சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக நடக்கும். கலைஞர்களுக்கு வருகிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் கல்வியிலே படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட கல்வி கற்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளியூரிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், radio channels, T V channel, YouTube channels, digital marketing service, இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் நடத்துபவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்பெல்லாம் அமையும். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். ஒபிசிட்டி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை உள்ள பெண்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. காளி அம்பாளை நீங்கள் நூற்றி எட்டு நாமாவளி சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, வேலையிலே கவனம் தேவை. சிலருக்கு வேலையிலே உத்தியோகத்திலே பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. இதே மாதிரி தொழில் தொடங்க நினைப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. டெக்கரேஷன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் ரெலவெண்ட் அல்லது மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஹெச்ஆர் கம்பெனி நடத்துபவர்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி நடத்துபவர்கள், ஜாப் ஏஜென்சி நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நாள், பயன்படுத்திக்கோங்க. ஹோட்டல் நடத்துபவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜிங் செய்பவர்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலே டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு சுத்தமான நெய்யினால் மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். பண கொடுக்கல் வாங்கலே கவனம் தேவை. பிஸ்னஸ் வியாபாரத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர் பங்குதாரர்களுடன் சிலருக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ் ரகசியத்தை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், கார்மெண்ட்ஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி வைத்திருப்பவர்கள், டை சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை, ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்கள், ஹோல்சேல் ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு.
வெளிநாட்டிலே எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு விரய செலவுகள் உண்டு, கவனமாக இருக்கணும். சக அரசியல்வாதிகளை எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்மராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். கண்டக சனி நடப்பதனால் உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறை வீரர்கள் கவனமாக விளையாட வேண்டிய நாள். வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு தாய்நாட்டுக்கு திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அரிசி கடை வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. மாணவர்கள் உங்கள் அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி டிப்ளோமா படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சினிமா சின்னத்திரை கலைஞர்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். டெக்னீஷியனாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு வெள்ளை நிற மலர்கள், பூக்கள், புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டு விஷயத்திலே தொழிலதிபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக ட்ரேட் பண்ண வேண்டிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய விதமாக வேலையிலே நடந்து கொள்வீர்கள். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். அது மாதிரி விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்கள், பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது கிளையண்ட்ஸ் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதியை நீங்கள் மோதகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சனி பகவானை உச்சமாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது, நிதானமாக இருக்கணும், ரொம்ப ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாது. வியாபாரம் தொழிலில் மந்த நிலைமை இருக்கும். அதே மாதிரி ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், மணல் குவாரி கல் குவாரி நடத்துபவர்களுக்கெல்லாம் அமோகமான லாபம் உள்ள நாள். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல குரோத் இருக்கும். அதே மாதிரி ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், டெக்கரேட்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சிலருக்கு மறதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். சில பொருளை வீட்டில் வச்சுட்டு தேடி அலைவீங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில், ஃபைல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் வெளியில் போகிற போது சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு டிரைவிங் பண்ணும்போது வேண்டாம். பிள்ளைகள் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப கண்டிப்பாக இருக்கக்கூடாது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். மறுமணம், செகண்ட் மேரேஜ், ரீமேரேஜுக்கு எடுத்த முயற்சியிலும் நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு நல்ல வரன்கள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை சுத்தமான நெய்யினால் பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, கவனமாக பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி வக்ரமாக இருப்பது உங்களுக்கு சில தீமைகளையும் கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். அதிகாரிகளின் கெடுபிடி இருக்கும். நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் எக்ஸ்பேண்ட், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிறவங்க கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுறது நல்லது. கலைஞர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வரவு வந்து குறைவாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நன்மைகள் உண்டு.
சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் பதினாறு முறை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி என்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு சந்தோஷமான நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்க கவனமாக இருக்கணும். சில பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அரசு அல்லது அரசாங்க ஊழியர்கள் உற்சாகமாக பணியாற்ற வேண்டிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்கள் பணியை அதிகாரி பாராட்டுவார். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. மூகாம்பிகை அம்மனை சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். பொறுமையாக இருக்கணும். வேலை உத்தியோக விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பொறுப்பை நீங்களே பார்த்துங்க. உங்களுடைய சக ஊழியர்கிட்ட கொடுத்து அவங்கள பண்ண சொல்லாதீங்க. ஏன்னா கெட்ட பேர் உங்களுக்கு தான் வரும். அது மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஆயிலி ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டெல்லாம் தவிர்க்கணும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி வெளிநாட்டிலே படிக்கின்ற மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுகூலமத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி பார்ட் டைம் வேலையில் இருந்த பிரச்சனை சிலருக்கு குறையும். நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை துளசி மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, பொறுப்பாக இருக்க வேண்டிய நாள். குடும்பத்தில் சில பொறுப்புகள் உங்கள்கிட்ட வந்து சேரும். வேற வழியில் நீங்கள் அக்செப்ட் பண்ணியே தான் ஆகணும். விரய சனி இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். செலவு, எக்ஸ்பெண்டிச்சர், எக்ஸ்பென்சஸ் விஷயங்களில் கண்ட்ரோல் தேவை. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு யூசேஜில் கண்ட்ரோல் தேவை. மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் குறைவாக இருக்கும். அக்கறை தேவை. இல்லைன்னா ஆசிரியர்களின் கண்டிப்புக்குள்ளாவீர்கள்.
வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு சில தடை வரும், தாமதம் வரும், ஆனால் நடக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்திக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மீனாட்சி அம்மன் வழிபாடு. மீனாட்சி அம்மனுக்கு நீங்கள் சுத்தமான நெய்யினால் ஒரு அகல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க பாண்டிச்சேரி மணக்குள விநாயகரை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.